சம்போ மகாதேவா, அது வாழ்கின்றேன். சர்வ நதி கரையை சென்று நீராடிவிட்டு யமதமன் சென்று விட்டேன். இருந்தாலும் முனிவர் கூட்டம் காத்துக் கொண்டிருக்கிறோம். சீக்கிரமாக சென்று மௌத்கல்ய முனிவரை சந்திக்க வேண்டும். சம்போ மகா
சம்போ மகாதேவா. காக்கை சிறகினிலே நந்தலாலா உந்தன் கரிய நிறம் தோன்றுதடா நந்தலாலா. காக்கை சிறகினிலே நந்தலாலா.
காக்கை சிறகினிலே நந்தலாலா உந்தன் கலிய நிறம் தோன்றுதாடா நந்தலாலா. காக்கை சிறகினிலே நந்தலாலா.
காக்கை சிறகினிலே நந்தலாலா உந்தன் கரிய நிறம் தோன்றுதடா நந்தலாலா. காக்கை சிறகினிலே நந்தலாலா. பார்க்கும் இடங்கள் எல்லாம் நந்தலாலா. பார்க்கும் இடங்கள் எல்லாம் நந்தலாலா உந்தன் பத்ம நிறம் தோன்றுதடா நந்தலாலா.
காக்கை சிறகினிலே நந்தலாலா உந்தன் கலிய நிறம் தோன்றுதாடா நந்தலாலா. காக்கை சிறகினிலே
கேட்கும் ஒலிகள் எல்லாம் நந்தலாலா. கேட்கும் ஒலிகள் எல்லாம் நந்தலாலா உந்தன் இனிய ஒலி கேட்குதடா நந்தலாலா. காக்கை சிறகினிலே நந்தலாலா உந்தன் கரிய நிறம் தோன்றுதடா நந்தலாலா. காக்கை சிறகினிலே நந்தலாலா. சம்போ மகாதேவா. நானும் இந்த கானகத்தில் மௌக்கல்ய முனிவன் என்ற பெயரோடு எவ்வித குறைமில்லாமல் வாழ்ந்து கொண்டு வருகிறேன். இருந்தாலும் அனுதினமும் சேர்ந்து முனிவர்கள் அனைவரும் ஆண்டவனை வழிபாடு செய்வது வழக்கம். இருந்தாலும் வயதிலே மூத்தவர் வசிஷ்ட மகாமுனிவரை காணவில்லையே. அவர் வந்தால் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து ஆண்டவனை வழிபாடு செய்ய வேண்டும். வரட்டும். சம்போ மகாதேவா. அமைச்சரே, தாசம்.
தாசம் தாசம் தாசம்.
<laughs> முனிவரே, அணு தினமும் முனிவர்கள் ஒன்றாக சேர்ந்து ஆண்டவனை வழிபாடு செய்வது வழக்கம் அல்லவா?
முனிவரே, உண்மைதான். என்று இல்லாமல் உன்னுடைய முகமாக பட்டது ஒரு தோற்றமாக காட்சியளிக்கிறது என்னவென்று நான் தெரிந்து கொள்ளலாமா?
ஓ, என்றும் இல்லாமல் இன்று என்னுடைய முகம் ஒரு மாற்றமாக தெரிகின்றதா?
சைலண்ட் சைலண்ட் சைலண்ட்.
வசிஷ்ட மகாமுனிவரே, வயதிலே மூத்தவர் நீங்கள். அப்படி இருக்கும்போது உன்னிடத்தில் கேட்டால் அது தவறு என்பதே கிடையாது. எனக்கு ஒரு
தெரிந்ததை தாராளமாக கேட்கிற ஐயம் என்பது கிடையாது.
எனக்கு ஒரு சிறிய சந்தேகம்.
சந்தேகம் என்பது ஒரு தொற்று வியாதி.
உண்மைதான்.
அதை என்னிடத்தில் வைத்தால் நான் தெளிவாக தன்னும் தெளிவாக நான் எடுத்துக் கொள்கிறேன்.
என்னுடைய சந்தேகத்தை உன்னிடத்தில் கூறினால் என் சந்தேகத்தை நீங்கள் தீர்த்து வைப்பீர்களா?
உண்மைதான்.
அப்படியா? வசிஷ்ட மகாமுனிவரே, பத்தினி பெண்ணானவள் பூலோகத்தில் இருக்கின்றாளா அல்லது தேவலோகத்தில் இருக்கின்றாளா? இதுதான் எனக்கு ஒரு சிறிய சந்தேகம்.
முனிவர் அவர்களே, நீ கூறும் வார்த்தை வித்தியாக இருக்கிறது, வேடிக்கையாக இருக்கிறது.
என்ன வேடிக்கை?
பூலோகத்தில் இருக்கிறார்களா அல்லது தேவலோகத்தில் இருக்கிறார்களா பத்தினி என்ற சந்தேகம் உன் மனதிலே தோன்றிவிட்டது.
உண்மை.
பூலோகத்தில் ஒரு பெண்ணானவள் இருக்கிறார்.
என்ன, பத்தினி பெண்ணானவள் பூலோகத்தில் இருக்கின்றாளா?
ஆமா,
இருக்காது,
உலகம் போற்ற உத்தமி, வானத்திலே பொன்குலத்தின் பொன்விளக்கு, வாதற்குல மாணிக்கு.
இருக்காதே, நம்ப மாட்டேன்.
அவர் யார் தெரியுமா? நெடுகி தேசத்தை ஆளக்கூடிய நலச்சத்திருடைய மகள் நளாயினி ஒருவர்.
என்ன முனிவரே, வயதிலே மூத்தவர் என்று மரியாதை கொடுக்கின்றேன், சொல்வதை கேளுங்கள்.
உண்மைதான் முனிவரே.
பத்தினி பெண்ணானவள் தேவலோகத்தில் மட்டும்தான் இருக்க முடியுமே தவிர பூலோகத்தில் இருக்க முடியாது.
பூலோகத்திலும் இருக்கிறார்.
இருக்கின்றார்.
நெடுகு நாட்டை ஆளக்கூடிய நலச்சத்திர மகள் நளாயினி ஒருவனே.
பூலோகத்திலே இருந்த நாட்டை ஆளக்கூடிய நல சக்கரவர்த்தி மன்னனுக்கும் தமயந்திக்கும் மகளாக பிறந்தவள் நளாயினி. அவள் பூலோகத்தில் உத்தமியா?
ஆமா, நாடு
அவள் பத்தினியா? நம்ப மாட்டேன். சரி, பூலோகத்தில் அந்த பெண்ணானவள் உத்தமி கிடையாது, பத்தினி கிடையாது என்று அவள் தவக்கோலத்தை நான் கலைத்து காட்டுகின்றேன்.
மௌத்கல்யமணிவரே, அது ஒரு பொழுது உன்னால் முடியாது, ஒரு பொழுது உன்னால் முடியாது.
என்னையா வசிஷ்டரே, என்ன என்னால் முடியாதா? அட என்ன சொன்னாய்?
ஆமா,
அட என்ன சொன்னாய்? அட அப்பா புத்தியை கொண்ட முனிவா, என்ன சொன்னாய்? முனிவா என்னையும் மூடுவாய், இந்த இடத்தை விட்டு நீ ஓடுவாய். முனிவா என்னையும் மூடுவாய், இந்த இடத்தை விட்டு நீ ஓடுவாய் ஓடுவாய். என்ன சொன்னாய்? அட வசிஷ்ட மகாமுனிவா, வயதிலே மூத்தவர் என்று மரியாதை கொடுக்கின்றேன், சொல்வதை கேள். பத்தினி பெண்ணானவள் தேவலோகத்தில் மட்டும்தான் இருக்க முடியுமே தவிர பூலோகத்தில் இருக்க முடியாது. உன்னுடைய வார்த்தையை நான் நம்பவும் முடியாது.
அதே மௌத்கல்யமணிவரே, ஆணவ வடிவிட்டது.
என்னையா? ம், என்ன நானா?
ஏய், நீ அணிய போக விளக்கு, ஆகையால் நீ சுடருத்தி என்று உரைக்கிறாய். போடா கொக்கரிக்கும் கோழி குஞ்சியே, இந்த இடத்தை விட்டு நான் நடக்க வேண்டுமா?
என்ன? வா. ம்,
அதன் நடப்பது யார்? அப்பா புத்தி சுடருளி நடப்பது யார்?
பாத்தியா?
அப்பா புத்தி கொண்டவனே பார்க்கலாம்.
ஓடுவாய்.
மூஞ்சி வாங்குவேன்.
ஓடுவாய். ஓடுவாய். அந்த புத்தி எதிர்த்தாய, அந்த புத்தி எதிர்த்தாய புத்தி நீயும் அண்ணன். அப்பா புத்தி கொண்டவனே. ஏய், அதே மௌத்கல்ய முனிவனே, உனக்கு மானவம் அதிகரித்து விட்டது.
என்னையா என்னையா வயதான கிழவா, எனக்கா உனக்கா?
நளாயினி கற்பு கருத்தில் சோதிக்கிறேன், கற்பு நான் சோதிக்க என்று கூறுகிறாய்.
உண்மைதான்,
உன்னால் முடியவில்லை என்றால்
என்னால் முடியாதா?
ஆமா,
இதே இடத்திலே உனக்கு எனக்கு ஒரு போட்டி. நான் இப்பொழுது செல்கின்றேன், நளாயினியை சந்திக்கின்றேன். உலகத்தில் அவள் ஒரு உத்தமி கிடையாது, இவள் பத்தினி கிடையாது என்று அந்த தவ குலத்தை நான் கலைத்து காட்டுகின்றேன்.
அது உன்னால் முடியாது.
அப்படி முடியவில்லை என்றால் நான் தோல்வி கண்டால் என்னுடைய தப பலத்திலே பாதி பலம் அளிக்கின்றேன். அது மட்டும் கிடையாது, பூனாங்கை அறுக்கின்றேன், தோளிலே மதுகுட சுமக்கின்றேன், நான் வடதிசை செல்கின்றேன். ஆமா, இங்கு நடக்க போட்டியிலே ஒருவேளை நான் வெற்றி கண்டு நீ தோல்வி கண்டால் நீ என்ன செய்வ
அதே மௌத்கல்ய முனிவனே, நீ உரைப்பது போல் அப்படி அந்த கற்பு கரசி நீ சோதித்து விட்டால், நீ வெற்றி பெற்று விட்டால், நீ உரைத்த பிரகாரம் அட சூரியன் சந்திரன் தூர்புரி மாறிட்டாலும் சூரியன் சந்திரன் தூர்புரி மாறிட்டாலும் ஆயர் ஓடி சென்று அருமறை குளித்திட்டாலும் முனிவரெல்லாம் தவமதை குளித்திட்டாலும் இந்த வசிஷ்ட முனிவனால் வாக்கது தவற மாட்டேனே.
சொல்ல? சோதித்து நிரூபித்து விட்டால் நான் வெற்றி பெற்றால் என்னையா?
நீ உரைத்தது போல் அப்படி நீ வெற்றி பெற்று விட்டாய்.
நான் வெற்றி பெற்று விட்டால்
என் தவவழிவை பாதி உனக்களித்து என் பூனாங்கயத்தை அறுத்து இலகையிறை தடுத்து மதுகுடத்தை சுமத்தி புறப்படுகிறேன் நான் செந்தூரமாக.
எனக்கு அளிக்க போகிறாய். அடே சரித்து அப்படி என்றால் இங்கு உனக்கும் எனக்கும் போட்டியிலே தவறு நம்ம கூறக்கூடாது. வெற்றி உனக்கா அல்லது எனக்கா பொறுத்திருந்து பார்க்கலாம்.
உனக்கா என்றா ஓ வெற்றி வா பார்க்கலாம்.
ஓ என்ன கேவலம் ஒரு கிழட்டு முனிவன் என்னிடத்திலே போட்டியிடுகின்றான். பத்தினி பெண்ணானவள் பூலோகத்தில் இருக்கின்றாளா? அதுவும் இரு நாட்டை ஆளக்கூடிய நல சக்கரவர்த்தி மன்னனுக்கும் தமயந்திக்கு மகளாக பிறந்தவள் நளாயினி. அவள் ஒத்துமையா? அவள் பத்தினியா? வாழக்கூடாது. ஒத்துமை பத்தினியாக வாழக்கூடாது. அப்படி வாழ்ந்து விட்டால் இங்கு எனக்கும் வசிஷ்ட மகாமுனிவனுக்கு நடந்த போட்டியிலே நான் அல்லவா தோல்வி கண்டு விடுவேன். நான் தோல்வி என்பதை காணக்கூடாது. நான் வெற்றி பெற வேண்டும். இங்கு நடந்த போட்டியிலே நான் வெற்றி பெற வேண்டும் என்றால் சென்று சந்திக்கின்றேன். இரண்டு நாட்டை ஆளக்கூடிய நல சக்கரவர்த்தி மன்னனை சென்று சந்தித்து அவள் தவ குலத்தை கலைக்கின்றேன். நளாயினி
நல்லாயினி வரவழ.